ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் ujjwala yojana திட்டத்தின் கீழே பெண்களுக்கு இலவச சிலிண்டர் மற்றும் கேஸ் அடுப்பையும் கொடுத்துட்ருக்காங்க. இது யார் யாருக்கெல்லாம் கிடைக்கும், எப்படி அப்ளை பண்ணுறது, இதுக்கான டாக்குமெண்ட்ஸ் என்ன அப்படிங்கிறதையெல்லாம் இந்த டீட்டெயில்டாக பார்க்கலாம். பெண்களுக்கான இலவச கேஸ் சிலிண்டர் இணைப்பு உஜ்வாலா யோஜனா திட்டத்தின் கீழ் வழங்கப்பட்டு வருகிறது. இத்திட்டத்திற்கு எப்படி விண்ணப்பிப்பது அப்படின்னு பார்க்கலாம். உஜ்வாலா யோஜனா என்ற ஒன்றிய அரசின் திட்டத்தின் கீழ் பெண்களுக்கு இலவச கேஸ் சிலிண்டர் இணைப்பு வழங்கப்பட்டு வருகிறது. பெண்களுக்காகவும் புகையால் சுற்றுச்சூழல் மாசடைவதை தவிர்க்கும் விதமாகவும் இந்த திட்டம் செயல்பட்டு வருகிறது. இந்நிலையில் பிரதான் மந்திரி உஜ்வாலா யோஜனா திட்டத்தின் கீழ் இலவச சிலிண்டர் பெறுவதும் வெளியிட்டிருக்காங்க. பெண்களுக்கு இலவச கேஸ் சிலிண்டர் வழங்கும் பிரதான் மந்திரி உஜ்வாலா யோஜனா திட்டம் பிரதமர் மோடியால் கடந்த ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு துவங்கப்பட்டது. நாடு முழுவதும் உள்ள ஏழை மக்களுக்கு இலவச சமையல் எரிவாயு இணைப்பு வழங்குவதே இத்திட்டத்தின் நோக்கமாகும். இதன் மூலமாக கேஸ் அடுப்பும் முதலாவது சிலிண்டரும் இலவசமாக வழங்கப்படும். பொருளாதார ரீதியாக பின்தங்கிய மக்களின் வாழ்வை மேம்படுத்தும் விதமாக மத்திய பெட்ரோலியம் மற்றும் இயற்கை எரிவாயு அமைச்சகம் உஜ்வாலா யோஜனா திட்டத்தை செயல்படுத்தி வருகிறது. இத்திட்டத்தில் பலன் பெறுவதற்கு சில தகுதிகள் மற்றும் வரம்புகள் உள்ளன. குறிப்பாக இத்திட்டத்திற்கு விண்ணப்பிக்கும் நபர்கள் கட்டாயமாக பெண்களாக இருக்க வேண்டும். அத்துடன் அவர் பதினெட்டு வயதுக்கு மேற்பட்டவராக இருக்க வேண்டும். விண்ணப்பதாரரின் குடும்பத்தில் வேறு எந்த கேஸ் சிலிண்டர் இணைப்பும் இருக்கக்கூடாது. எஸ்சி, எஸ்டி, மிகவும் பிற்படுத்தப்பட்டோர், பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனா, அந்தியோதயா அன்ன யோஜனா, தேயிலை தோட்ட பழங்குடியினர், நதி தீவுகளில் வசிப்பவர்கள், வறுமை கோட்டுக்கு கீழுள்ள பெண்கள் ஆகியோர் இத்திட்டத்திற்கு விண்ணப்பிக்க தகுதியுடையவர்கள். பிரதான் மந்திரி உஜ்வாலா யோஜனா திட்டத்திற்கு விண்ணப்பிப்பதற்கு ஆதார் அடையாள அட்டை, ரேஷன் கார்டு, இருப்பிடச் சான்றிதழ், வங்கி கணக்கு எண் மற்றும் ஐஎஃப்எஸ்சி குறியீடு போன்றவை ஆவணங்களாக இருக்க வேண்டும். மேலும் தனக்கு விருப்பமான எந்த ஒரு எல்பிஜி எரிவாயு விநியோகஸ்தரையும் விண்ணப்பதாரர் தேர்வு செய்யலாம். ஆன்லைனில் இந்த திட்டத்திற்கு விண்ணப்பத்துக்கு முதலில் P M U Y dot G O V dot in அப்படிங்கிற வெப்சைட்டில் போய் அதற்கான இணையதளத்துக்கு நீங்கள் போய்க்கலாம். அங்கு காட்டப்படும் Indane gas, Bharat gas, H P gas ஆகியவற்றில் ஏதாவது ஒன்றை தேர்வு செய்து அப்ளை பட்டனை கிளிக் பண்ணிக்கலாம். இதையடுத்து ரெஜிஸ்டர் நோ என்பதை கிளிக் செய்து பெயர், மொபைல் நம்பர், இமெயில் மற்றும் கேப்சா கோடு போன்ற விவரங்களை நிரப்பணும். இதை கரெக்டாக இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் எல்லாம் ஃபில் பண்ணிவிட்டு இதோட என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஏற்கனவே ம முன்னாடி சொன்ன எல்லா டாக்குமெண்ட்ஸையும் எடுத்து அதெல்லாம் அப்லோட் பண்ணிக்கணும். அதுக்கப்புறமா உங்களுக்கு கன்ஃபர்மேஷன் கிடைக்கும். அதற்கு கொஞ்ச நாள்லேயே இலவச கேஸ் அடுப்பு மற்றும் எல்பிஜி சிலிண்டர் ஆகியவை உஜ்வாலா திட்டத்தின் கீழே உங்களுக்கு வழங்கப்படும். ஆனால் லிங்க்கு நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் கொடுத்துருக்கேன், தேவைப்பட்டால் யூஸ் பண்ணிக்கோங்க.